om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது இந்த ThiruchendurMurugan உன் வாழ்க்கையில் உன்னை பார்க்க வந்திருக்கேன்னா எல்லா கஷ்டங்களிலிருந்தும் உன்னை காப்பாற்றி கவலைகளை போக்கி உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பதற்காக தான். இனி எல்லா நாளும் உனக்கான சந்தோஷமான நாளாக இருக்க போகுது. எல்லாவற்றையும் உனக்கு சிறப்பாக செஞ்சு கொடுத்து உன் வாழ்க்கையை உயர்த்துவதற்காகவே உன் அப்பன் murugan வந்திருக்கேன். உன் முகத்துக்கு முன்னால் பாசமாக அன்பாக பேசி நடிக்கிறவங்க எல்லாம் உன் முதுகுக்கு பின்னால் வேஷத்தை போட்டு உன்னை பற்றி தப்பான விஷயங்களை பரப்பக்கூடியவர்களாக இருக்கிறாங்கன்னு உனக்கு தெரியுமா? இந்த உலகத்தில் நீ யாரையும் நம்பாதே. ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு வகையில் அவங்கவங்க சுயநலத்தையே பெருசாக நினைக்கக்கூடியவர்களாக, யார் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல நினைக்கக்கூடியவர்களாகத்தான் இருக்காங்க. நீ தான் எல்லாருக்கும் வலிக்கும், அடுத்தவங்க மனசு கஷ்டப்படுவாங்கன்னு யோசிக்கிறாயே தவிர உன்னை பற்றி இங்கே யாரும் எதுவும் யோசிப்பது கிடையாது என் செல்வமே. வாழ்க்கைங்கிறது பல திருப்பு முனைகள் கொண்டது. உன் வாழ்க்கையில் நீ எதை செஞ்சினா உனக்கான நல்ல மாற்றங்கள் வரும். துன்பம் துயரை கவலம் அனைத்தும் விலகும்னு இந்த அப்பன் முருகனுக்கு தெரிஞ்சதால தான் உன் துன்பத்தையும் துயரத்தையும் கவலைகளையும் விலக்கி வச்சு உனக்கான சந்தோஷத்தை கொடுப்பதற்காகவே உன்னை தேடி வந்திருக்கேன். எப்போதும் எல்லா இடங்களிலும் அதிகமாக பேசுவதை விட அமைதியாக இருப்பது தான் உனக்கு நல்லது. யாரை பார்த்தாலும் எல்லார்ட்டையும் பேசணும், எல்லார்கிட்டையும் நெருக்கமாக பழகணும், எல்லாருக்கும் மத்தியில் நம்ம தான் பெரிய ஆளாக காமிச்சுக்கணும்னு நினச்சி தேவையில்லாமல் பேசுவதை விட தேவையான வார்த்தைகளை மட்டும் பேசு. உன் மனசு புரியாத யாருக்கும் உன் வார்த்தைகளும் புரிய போவதில்லை. நீயாகவே எதையாவது பேசுகிறேன் எதையாவது சொல்கிறேன் செஞ்சு வாழ்க்கையை தப்பாக்கி கொள்ளாதே. உனக்கான நல்லதையும் சரியான விஷயங்களையும் நடத்தி கொடுப்பதற்காக உன் அப்பன் murugan இங்கே படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன். உன் வாழ்க்கையில் உன்னை நோக்கி அவமானம் கிடைச்சாலும், உன்னை நிந்தனை செய்து ஒதுக்கி வைத்தாலும், உன்னை புறக்கணிப்பு செய்தாலும் நிராகரித்தாலும் நீ எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ள பழகு. ஏன்னா நீ வேணான்னு சொல்றதால மட்டும் எதுவும் உன்னை விட்டு விலகி போயிட போறதில்ல. அதுக்கு பதிலாக உன்னை நோக்கி வருவதையும் உனக்கு கிடைப்பதையும் ஏற்றுக்கொண்டு அதை தாண்டி உன் வாழ்க்கையை ஜெயிக்க பழகு. இந்த உலகத்திலேயே வெறுக்கவும் கூடாது மறுக்கவும் கூடாதுன்னா அந்த உறவு அப்பா அம்மா உறவு மட்டும்தான். உன்னை பெத்தவங்களை மட்டும் நீ எப்போதும் நேசிக்கக்கூடிய பிள்ளையாக இரு. உனக்கான அனைத்தையும் உன் வாழ்வில் செய்து தர உன் அப்பன் murugan இருக்கிறேன் என் செல்வமே. எல்லா நாளும் இனி உனக்கு நல்ல நாளாக இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். ஆரம்பத்தில் உன்கிட்ட அக்கறையாக பேசினவங்கெல்லாம் ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்கவுங்க வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு உன்னை கண்டுக்காமல் உன்கிட்ட பேசாமல் சுயநலமாக ஒதுங்கி போகிறாங்கன்னா நீ தானே கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
எல்லாரும் கொஞ்ச நாளைக்கு தான் நல்லா பழகுவாங்க, பேசுவாங்க. அதுக்கப்புறம் எனக்கும் வேலை இருக்குது, எனக்கு நேரம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு நிரூபிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. உன் வாழ்க்கையில் நீ தொடர்ந்து முயற்சி செஞ்சினா உன்னால் ஜெயிக்க முடியும் என்பதே உண்மை. உன்னுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுப்பதற்கு உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ எதற்காக வேதனைப்படுகிறாய்? காலம் உன்னை எட்டி உதைக்கும், துயரம் உன்னை வந்து எட்டி பார்க்கும். உன் வாழ்க்கையில் வலியும் வேதனையும் வரத்தான் செய்யும். ஆனால் நீதான் எப்பொழுதும் சிரிச்ச முகமுமா சந்தோஷமா எல்லாத்தையும் சரி செய்ய தயாராக இருக்கணும். என்னடா வாழ்க்கை இதுன்னு வாழ்க்கையை நினச்சி சோர்ந்து போகாதே. உனக்கு எல்லாமுமாய் நான் இருந்து உன் வாழ்க்கையில் மன நிம்மதியையும் வெற்றியையும் கொடுப்பேன் என் செல்வமே. எல்லா நேரத்துலையும் எல்லா இடங்கள்லையும் நீ புத்திசாலின்றதை வெளிக்காட்டிக்கணுன்ற அவசியம் இல்லை. சில நேரங்களில் எதுவுமே தெரியாத அப்பாவி போலவும் இருக்க கற்றுக்கோ. சில நேரங்களில் கண் இருந்தாலும் பார்க்கல கேட்கலன்னு சொல்லவும் கற்றுக்கோ. அதுதான் உனக்கு நல்லது. எல்லாத்தையும் அழிச்சிட்டு திரும்ப எழுதுகிற மாதிரி இருந்தால் வாழ்க்கையை அழகாக எழுதி விடலாம் அல்லவா? ஆனால் இதுவரைக்கும் நடந்ததை யாராலும் அழுத்தித்தவோ எழுதவோ திருத்தவோ அழிக்கவோ முடியாது என்பதுதான் உண்மைன்னு தெரிஞ்ச பிறகு அப்புறம் என்ன? இனிமே வரக்கூடிய நிமிஷத்தையாவது இனிமே வரக்கூடிய வாழ்க்கையாவது சந்தோஷமாக வாழ முயற்சி செய். பணம் சம்பாதிக்க எல்லாராலும் முடியும். நல்லவனும் நேர்மையாக வாழ்ந்து உழைச்சி சம்பாதிப்பாங்க, கெட்டவனும் மோசமான செயல்கள் மூலமாக சம்பாதிப்பாங்க. ஆனால் நல்ல மனிதர்களை சம்பாதிப்பதற்கு நல்ல மனசும் நல்ல மனிதனாலும் மட்டும்தான் முடியும். நீ எப்பவுமே காசு பணத்தை சம்பாதிக்கிறதையே குறிக்கோளாக வச்சுக்காம நல்ல மனிதர்களையும் சம்பாதிச்சு வச்சுக்கோ. இந்த உலகத்தில் உள்ளவங்க எப்படி இருக்காங்கன்னு நான் சொல்லட்டுமா? தான் தப்பு செஞ்சா நான் தப்பே செய்யலைன்னு வக்கீலாக மாறி வாதாடுவாங்க. அதுவே அடுத்தவன் தப்பு செஞ்சானா உடனே நீதிபதியாக மாறி நீ தான் தப்பு செஞ்ச, நீ தான் குற்றவாளின்னு பேசக்கூடியவர்களாக இருக்காங்க. எந்த சூழ்நிலையும் உன்னால் யாருக்கும் எந்த தொந்தரவும் வரக்கூடாதுன்றதை நீ புரிஞ்சுக்கோ. யாருக்கும் எந்த பிரச்சனையும் கொடுக்காம, எந்த விதத்திலும் யாரையும் கஷ்டப்படுத்தாம உனக்கான வாழ்க்கையை நீ வாழ்ந்துட்டு போ. நீ உன் வாழ்வில் நடக்கணும்னு நினைக்கிற ஆசைப்படுற அத்தனை விஷயங்களையும் உனக்காக நான் நடத்தி முடிப்பேன். நீ போடும் சண்டையில் உன்னை சமாதானப்படுத்துறதுக்காக நான் சொல்வதெல்லாம் வெறும் காரணங்கள் தான் அப்படின்னு தானே நீ நினச்சிக்கிட்டு இருக்க. உண்மை கிடையாது. நீ வருத்தத்தோடும் வேதனையோடும் என்கிட்ட என்னவெல்லாம் சொன்னாயோ அது அனைத்தையும் நான் சரி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கை மாறும், உன்னுடைய சூழ்நிலை மாறும், எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கத் தொடங்கும். இதுவரைக்கும் நீ கடந்து வந்த பாதையில் கற்றதை விட இழந்தது அதிகம், தோற்றதை விட மீண்டது அதிகம். அது மட்டும் இல்லை, இன்னும் இன்னும் இனி வரப்போகிற காலங்களிலும் கூட உனக்கான வெற்றியையும் மகிழ்ச்சியையும் மிக பெரிய அளவில் நான் கொடுப்பேன். நீ செய்யக்கூடியது எப்படிப்பட்ட வேலையாக இருந்தாலும் அதை திருப்தியாக ரசித்து செஞ்சினா உன்னால் மகிழ்ச்சியாக வாழ முடியும். ஒரு பொருளை வாங்குவதற்கு முன்பாகவே இது நமக்கு அவசியமா அனாவசியமானு யோசிச்சுட்டு வாங்க பழகிட்டினா தேவையில்லாத செலவு என்பதே உன் வாழ்வில் இருக்காது. வாழ்க்கையில எப்போதும் மலை உச்சிக்கு ஒரே அடியாக ஏறிடணும்னு நினைக்காத. இடையில தடங்கள் வந்தாலும் கல் முள் பாறைன்னு எது வந்தாலும் கடந்து போகத்தான் வேண்டும். அதே போலதான் வாழ்க்கையிலையும் கஷ்டங்களை தாண்டி சந்தோஷமான வாழ்க்கையை வாழணும்னா எல்லா பிரச்சனைகளையும் எதிரிகளையும் எதிர்கொண்டு வாழ்ந்து ஆகத்தான் வேணும் செல்வமே. உன் வாழ்க்கைக்கு தேவையானதையும் உனக்கு சரியானதையும் செய்து தருவதற்கு உன் அப்பன் murugan நான் இருக்கேன். பிடித்ததை பறிச்சுக்கிட்டு பிடிக்காததை கொடுத்து சந்தோஷமாக வாழச் சொல்லி இந்த வாழ்க்கை உன்னை கட்டாயப்படுத்தினாலும் நீ எப்போதும் உனக்கு பிடிச்சதை மட்டும் நேசிக்க பழகு. உன் மனசையும் உன் புத்தியையும் எல்லாத்தையும் சமநிலைப்படுத்தி உனக்கு நல்லதை உனக்கு பிரியமானதை நீ செய்துவிடு என் செல்வமே. ஒரு மனுஷன் நிம்மதியாக வாழணும்னா அதுக்கு பணமும் பதவியும் தேவையில்லை. அவனை புரிஞ்சுக்கிட்டு அவன் கூடவே இருக்கக்கூடிய ஒரு நல்ல வாழ்க்கை துணை இருந்தால் போதும்னு எனக்கு தெரியும். அதனால தான் உன்னை நல்லா புரிஞ்சுக்கிட்ட நீ கோவப்பட்டு கத்தினாலும் திட்டினாலும் சரின்னு சமாளிச்சுட்டு போகிற என் அழகான என் அன்பான பிள்ளையை உனக்கு துணையாக கொடுத்துருக்கேன். நீ எதிர்பார்க்கும் அத்தனை விஷயங்களையும் நான் உன் கைகளில் ஒப்படைக்கிறேன். ஒரு காலத்தில் பிடிச்சதை மட்டுமே சாப்பிட்டு வளர்ந்த மனிதர்கள் தான் இன்னைக்கு கிடைக்கிறத கூட அரைகுறையாக சாப்பிட்டு பசியாறி வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி உன் வாழ்வில் ஏருக்கு மாறாக எக்குத்தப்பாக நடக்கும் அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சு உனக்கான நல்லதை நான் நடத்தி தரப்போகிறேன். உன் வாழ்க்கையில் நீ இன்னும் இன்னும் ஜெயிக்க போகிற. உனக்கான நல்ல விஷயங்களையும் நானே நடத்தி முடிப்பேன் என் செல்வமே. பட்டினி கடந்து பள்ளியில் சேர்த்து கல் மண்ணு தூக்கி கல்லூரியில் சேர்த்து வெயிலில் வந்து உன்னை வேலையில் சேர்த்த என் அன்பு பிள்ளையே, நீ என்னை முதியோர் இல்லத்தில் மட்டும் சேர்த்துறாதன்னு சொல்கிற அளவுக்கு இன்னைக்கு உள்ள பெற்றோர்களின் நிலைமை மோ மோசமாகத்தான் இருக்கு. பெற்றவங்க தான் சாப்பிட்டாலும் சாப்பிடாட்டியும் தன் குழந்தை நல்லா சாப்பிட்டு பள்ளிக்கு போய் நல்லா படித்து வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு வரணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனால் அப்படிப்பட்டவங்கள அவர்களுடைய பிள்ளைகள் வயதான காலத்தில் அவங்க சாப்பிட்டாங்களான்னு வாயளவில் வார்த்தைகளாக கேட்பதற்கு கூட யோசிப்பவர்களாகவும் கேட்காமலே கடந்து போபவர்களாகவும் இருக்கிறத நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேனேன் செல்வமே. இந்த உலகத்தில் வலியையும் வேதனையும் மறக்கணும்னு நினச்சி சிரிக்கிறவங்கள விட வலியையும் வேதனையும் மறைச்சிக்கிட்டு சிரிக்கிறவங்க தான் அதிகமாக இருக்காங்க.
எப்போதும் உனக்கு எல்லாமுமாக இந்த அப்பன் murugan இருப்பேன். நீ எப்போதும் எல்லார்கிட்டையும் இனிப்போடும் பழகாதே, கசப்போடும் பழகாதே. அதிகமாக இனிப்பாக இருந்தீனா, ரொம்ப சிரித்து சிரித்து பேசின பழகுனா உன்னை சுலபமாக ஏமாத்திடுவாங்க. அதுவே கசப்பாக பழகுன, உன் கஷ்டங்களையெல்லாம் சொல்லி பழகுன, அடுத்தவங்களை முழுசாக நம்புனா எல்லாரும் உன்னை வெறுத்து ஒதுக்குவார்கள். எப்போதும் எல்லாவற்றிலும் ஒரு அளவோடு இருப்பது தான் உனக்கு நல்லது. உன் வாழ்க்கையில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஏன் ஒவ்வொரு நொடியுமே கூட அது பாட்டுக்கு போய்கிட்டே தான் இருக்கும். நீ பாட்டுக்கு உன் வாழ்க்கையை கம்முன்னு வாழ்ந்துட்டு போய்கிட்டே இரு என் செல்வமே. இதுவரைக்கும் நீ வாழ்க்கையில் என்ன சாதிச்சேன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இப்போ சொல்கிறேன், நீ இந்த உலகத்துக்கு மத்தியில் மிக மோசமான மனிதர்களுக்கு மத்தியில் வாழ்வதே பெரிய சாதனை தான். ஏன்னா ஒவ்வொருத்தரும் அவ்வளவு சூதுவாது பிடிச்சவங்களா, கள்ளங்கபடம் உள்ளவர்களா, யாரை கெடுக்கலாம் யாரை அழிக்கலாம், நம்ம எப்படி முன்னுக்கு வரலான்னு யோசிக்கிறவங்களா இருக்காங்க. ஒன்றா சேர்த்தா நீங்கள் ஒத்துமையாக மகிழ்ச்சியாக வாழ்வீங்கன்னு பார்த்தா இவ்வளவு மோசமாக நடந்து கொண்டால் எப்படி இருக்கும்? எப்போவுமே உனக்கு இருக்கிற நோயை கூட இல்லாததாக செய்ய முடியும். அதுக்கு நீ தைரியத்தோடு இருந்தால் மட்டும் போதும். ஏன்னா நீ தைரியத்தோடு இருந்தீனா ஒரு நாள் இரவோடு இரவாகவே உனக்கு இருக்கும் நோயை நான் ஒன்றுமில்லாமல் போகச் செய்வேன். உன்னுடைய உடம்புல எந்த கஷ்டமும் கவலையும் பிரச்சனையும் இல்லாத அளவுக்கு நான் உன்னை வாழ வச்சு காட்டுவேன் என் செல்வமே. எண்ணங்களில் எப்போதும் அழகாக இரு. உன் தோற்றம் எப்படி இருந்தாலும் கவலைப்படாத. உன் எண்ணமும் உன் மனசும் அழகாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உன் வாழ்க்கையை நான் மாற்றி காட்டுவேன். சரித்திரங்கிறது ஒரு முறை உன் பேரை சொல்லணும்னா நீ எப்போதும் இதற்காகவும் யாரையும் சார்ந்து இருக்காம தனியாகவே அனைத்தையும் சமாளிக்க தயாராகு. வார்த்தைகளால் கொன்றுவிட்டா அப்புறம் மன்னிப்பு கேட்கறதுல எந்த பயனும் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எல்லாரிடமும் ஆறுதலாக அழகான வார்த்தைகளை பேசி பழகு. உனக்கு எல்லாமுமாய் உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது உன்னை வீழ்த்தி விடலாம் என நம்பி காத்திருக்கும் மனிதர்கள் கண் முன்பாகவே உன்னை ஜெயிக்க வச்சு காட்ட வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இனி எல்லாமே உனக்கு நல்லதாக வெற்றி உடையதாக இருக்க போது. நீ இங்கே இருக்கிறதால யார் மகிழ்ச்சியாக இருக்காங்களோ அவர்கள்தான் உன் பக்கத்தில் இருக்க தகுதியானவர்கள். அவங்க உன்னை விட்டு வெகு தூரம் போனாங்கன்னா எப்படி உனக்கான நல்ல நட்பாக இருக்க முடியும்? உன்னை சுற்றி எப்போதுமே மகிழ்ச்சி நிறைஞ்சிருக்கும்படி நான் செய்ய போகிறேன். இந்த தோ போட்டியிலும் இந்த உலக வாழ்க்கையிலும் நீ ஜெயிக்க தான் போகிற. அடுத்தடுத்து உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் வருந்தாதே. எப்போதும் என்னை அவமானப்படுத்துவது உனக்கு ஆபத்துங்கிறத நீ எரியும் நெருப்பிலிருந்து உன் துணைக்கு புரிய வச்சிரு. எப்போதும் நீ எந்த விஷயத்திலும் தன்மானத்தை மட்டும் விட்டு கொடுத்துறாத. உனக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களை எல்லாம் உன் அப்பன் murugan நான் நடத்தி கொடுக்குறேன். நீயே சற்றும் எதிர்பாராத வெற்றி செய்தி உன் வாழ்வில் வந்து சேரப்போகுது என் செல்வமே.
உனக்கு எல்லாமுமாய் நான் இருக்கும்போது இனிமே நீ எதை நினச்சும் கவலைப்படாத. உன் அப்பன் murugan நானே உன் வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கான வழிகளை காட்டுவேன். அது மட்டுமல்ல, உனக்கு நல்லது நடக்கும் நல்லது நடக்கும் நான் சொல்லிக்கிட்டு இருந்த அந்த நல்ல நாளும் இப்போது வந்து விட்டதல்லவா? இனிமே நீ எதையுமே யோசிக்காத. ஒவ்வொரு நாளும் நீ பல வெற்றிகளை பெற்று சிறப்பாக சீரும் சிறப்புமாய் வெற்றியுமாய் மகிழ்வாய் வாழும்படி இந்த அப்பன் murugan அருள் செய்கிறேன். எல்லாத்தையும் உனக்கு செஞ்சு கொடுக்க நான் இருக்கும்போது வாழ்வில் வரும் பிரச்சனைகளை பெருசாக நினைக்காத. எப்போதும் நன்மையின் மீதும் நல்ல விஷயங்களின் மீதும் கவனம் செலுத்து. கூடிய சீக்கிரம் உன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து போய் உன் வாழ்க்கை வெற்றியுடையதாக மாறப்போகுது. உன்னை தோல்வியின் பக்கம் இழுக்கும் விதமாக எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அதை தாண்டி தவிர்த்து உன் கடமைகளை நீ செய்ய முயற்சி செஞ்சினா உனக்கான பல நல்ல விஷயங்களை நானே நடத்தி முடிப்பேன். உனக்கு தேவையான அருளையும் ஆசீர்வாதங்களையும் கொடுத்து உன்னை அழகாக வாழ வைப்பேன் என் செல்வமே. உன் நீண்ட நாள் ஆசையை நிறைவேற்றி உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கும் எண்ணத்தோடு தான் இந்த ThiruchendurMurugan வந்தேன். இப்பவே உனக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் விடுவித்து உன்னை காப்பாற்றி இனிமே உன் உள்ளமும் இல்லமும் மகிழும்படி சந்தோஷமான நல்ல விஷயங்களை நடத்தி தரப்போறேன். இந்த உலகத்துல மனிதர்கள் மற்றவங்களுக்கு காயங்களையும் கஷ்டங்களையும் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க. நீ தான் எது முக்கியம் எது தேவையற்றது, யார் முக்கியம் யார் தேவையில்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை பக்குவமாக பார்த்து வாழணும். அப்படி நீ செஞ்சினா வாழ்க்கை ஆனந்தமாக இருக்கும் அல்லவா? நீ தேடுறது உனக்கு கிடைக்காதுன்னு நீயே முடிவெடுத்துட்டு மனசு வருத்தப்பட்டு வேதனை கடை அடையாதே. நீ எதை தேடினாலும் உன் கைகளில் கொடுப்பதற்காகவே நான் காத்துக்கிட்டு இருக்கேன். உனக்காக நீ ஆசைப்பட்ட அத்தனையும் கண்டிப்பாக உன் கைகளை ஒப்படைப்பேன். நீயே தேடுவதை நிறுத்தினாலும் கூட நான் உனக்கான நல்லதை செஞ்சுக்கிட்டு தான் இருப்பேன். நீ ஆசைப்பட்டதையும் கூடிய சீக்கிரம் உன் கைகளை கொண்டு வந்து கொடுத்துட்றேன். உன் வாழ்க்கை மிக சிறப்பாக உயர்வாக அழகானதாக ஆகும்.